தேர்தல் விளம்பரத்திற்காக கட்சிகள் பேனர்கள் வைப்பது உள்ளிட்ட கட்சிகள் பொதுக்கூட்டங்களில் அதிகளவு ஆட்களை அழைத்துச் செல்லவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தடை விதித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் பாலகிருஷ்ணனிடம் தொலைபேசி வாயிலாக கேட்கலாம். பாலகிருஷ்ணன், தற்பொழுது மதுரை கிளை என்னென்ன உத்தரவுகளை இந்த விவகாரத்தில் பிறப்பித்திருக்கிறது?
அதாவது மதுரையைச் சேர்ந்த கே கே ரமேஷ் என்பவர் இன்று மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அதாவது தேர்தல் பொதுக்கூட்டத்திற்கு அதிக அளவில் ஆட்களை வாகனங்கள் மூலமாக அழைத்து வருகின்றனர். அதே போல வாக்காளர்களுக்கு பணம் கொடு பணம் கொடுத்து வாக்கு சேகரிக்கின்றனர். அதே போல் அரசியல் கட்சிகள் பொது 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 பாதைகளில் அவர்கள் பாதைகளில் ந நடுவாகவும் ஓரங்களிலும் போக்குவரத்திற்கு இடையூறாக பிளக்ஸ் பேனர்கள் போன்றவற்றை வைக்கின்றனர். மேலும் ஒரு தேர்தலில் முறைகேடு நடந்தால் அந்த முறைகேடு நடந்த நடத்த நடத்திய அரசியல் கட்சியிடமிருந்து பணத்தை வசூலிக்க வேண்டும் என்பது போன்ற பல கோரிக்கைகளை சொல்லி இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இதனை விசாரித்த நீதிபதிகள் கிருபாகரன், எஸ் எஸ் சுந்தர் அமர்வு அதிரடியாக இரண்டு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். அதில் தேர்தல் பொதுக்கூட்டத்திற்கு அதிக அளவில் ஆட்களை அழைத்து வருவதற்கு வாகனங்களில் அழைத்து வருவதற்கு தடை விதித்தும் உத்தரவிட்டுள்ளனர். அதே போல அதே போல அரசியல் கட்சிகள் போக்குவரத்திற்கு இடையூறாகவும் போக்குவரத்திற்கு எந்த விதமான தடங்களும் ஏற்படுத்தும் வகையில் பிளக்ஸ் போர்டோ பேனர்களோ வைக்கக்கூடாது எனவும் உத்தரவிட்டுள்ளனர். இதுபோக வாக்காளர்கள் பணம் கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம் என்பதை ஊடகங்கள் மூலம் விளம்பரப்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இந்த தேர்தலில் முறைகேடுகள் நடந்தால் அதனை கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள குழுக்களின் போன் எண்களையும் விளம்பரப்படுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதுபோக இந்த இந்த விவரங்கள் அனைத்துமே அனைத்து கட்சிகளுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக அனைத்து கட்சிகளையும் எதிர்மனுதாரர்களாகவும் சேர்த்து இது குறித்து தேர்தல் கமிஷன் பதிலளிக்க வேண்டும் என கூறி வரும் இருபத்தொன்னாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளனர். ரீகன்.